حي على الفلاح.
ஹதீஸ்ல வந்திருக்கிறது, நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். மல்லம் யர்ஹம் சகீரனா வலம் யுஅக்கிர் கபீரனா. இந்த ஹதீஸை கொஞ்சம் அவதானமாக கேளுங்கள். அங்க வந்திருக்கிறது ஆரம்பிக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களிலே இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு இரக்கம் காட்டாதவர்கள். பெரியவர்களை பார்த்துத்தான் முதலாவது ஹதீஸ் விழிக்கிறது. ஹதீஸினுடைய முதல் பகுதி விழிக்கிறது பெரியவர்களை பார்த்து, முதியவர்களை பார்த்து, பெற்றோரை பார்த்து, ஆசான்களை பார்த்து, நிர்வாகிகளை பார்த்து, தலைவர்களை பார்த்து விழிக்கிறது. மல்லம் யர்ஹம் சகீரனா, எங்களிலே இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு யாரு கருணை காட்டவில்லையோ, அன்பு காட்டவில்லையோ, அவர்களை அரவணைத்துக் கொள்ளவில்லையோ, அவர்களை கட்டி அணைத்துக் கொள்ளவில்லையோ, அவர்களும் வலம் யுஅக்கிர் கபீரனா, எங்களிலே இருக்கக்கூடிய பெரியவர்களை கண்ணியப்படுத்தாத சிறுவர்களும் என்னை சார்ந்தவன் அல்ல என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொன்னார்கள். இந்த ஹதீஸுக்கு ரெண்டு பகுதி இருக்கிறது. ஒன்று இருக்கிறது சிறுவர்கள், வயதில் குறைந்தவர்கள், வயதில் மூத்தவர்களை, அறிவில் குறைந்தவர்கள் அறிவில் கூடியவர்களை, தகமைகளில் குறைந்தவர்கள் தகமைகளில் கூடியவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பது ஹதீஸினுடைய இரண்டாவது பகுதி. முதல் பகுதி என்ன தெரியுமா? அவர்கள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும், அவர்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் யோசிக்க வேண்டும், சிறுவர்களை நாங்கள் எப்படி அரவணைக்கிறோம், எப்படி அவர்களை நேசிக்கின்றோம், எப்படி அவர்களை கட்டிப்பிடிக்கின்றோம், எப்படி அவர்களுக்கு வழிகாட்டுகின்றோம். சுப்ஹானல்லாஹ், ஹதீஸ்ல வந்திருக்கிறது, சர்தார் ஆலம் தாஜுல் மதீனா Muhammad ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சின்ன குழந்தை அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு சின்ன குழந்தை, நபிப்பட்டம் கிடைத்து நபியாக வாழக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழந்தையை எப்படி மதித்தார்கள், அந்த குழந்தையை எப்படி நேசித்தார்கள், அந்த குழந்தைக்கு எப்படி சுப்ஹானல்லாஹ் அன்பு காட்டினார்கள். ஹதீஸ்ல வந்திருக்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழந்தையை ஒரு கழுதையின் மீது சவாரி செய்யும் பொழுது தனக்கு பின்னால் ஏற்றிக் கொண்டார்கள், தனக்கு பின்னால் அமர வைத்துக் கொண்டார்கள். தன்னுடைய நெருக்கத்தை அந்த சஹாபிக்கு, அந்த வாலிபனுக்கு வெளிப்படுத்தினார்கள். அந்த சஹாபியை அரவணைத்துக் கொண்டு நெருக்கமாக உட்கார வைத்துக் கொண்டு அந்த சஹாபிக்கு சில புத்திமதிகள் சொன்னார்கள்.
இஹ்ஃபதுல்லாஹ யா குலாம் உஅல்லிமுக கலிமாத். என்னுடைய அன்பு மைந்தனே, என்னுடைய அன்பு குழந்தையே, உனக்கு நான் சில கலிமாக்களை சொல்லித் தருகிறேன், சில புத்திமதிகளை சொல்லுகிறேன், இவைகளை நன்றாக கேட்டுக்கொள், இவைகளை பாடமிட்டுக்கொள், இவைகளை எடுத்து நட என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல இருந்து பேசினது போன்று ஒரு சின்ன குழந்தையை வைத்துக் கொண்டு கதைக்கிறார்கள், பேசுகிறார்கள். அந்த சஹாபி சொல்லுகிறார், சுப்ஹானல்லாஹ், எனக்கும் அந்த நபிக்கும் இடையில் இருந்த உறவு இப்படித்தான் இருந்தது. என்னை எப்படித்தான் அரவணைத்தார்கள், எனக்கு சொல்லித் தந்தார்கள். இஹ்ஃபதுல்லாஹ யஹ்ஃபதுக், இஹ்ஃபதுல்லாஹ தஜிதுஹு துஜாஹக். சுப்ஹானல்லாஹ். அன்பு மகனே, Allah வுடைய கட்டளைகளுக்கும் கட்டளைகளை முதன்மைப்படுத்து, Allah வுடைய கட்டளைகளை பாதுகாத்துக் கொள், Allah உன்னை பாதுகாப்பான். கொஞ்சம் நிதானமாக சிந்தியுங்கள். ஊர்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் ஒரு பக்கமாக வைத்துவிட்டு என்னுடைய குழந்தைக்காவது எனக்கு சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறதா? என்னுடைய குழந்தைகளையாவது அரவணைத்து பேசியிருக்கிறேனா? என்னுடைய குழந்தைகளையாவது மடியில் உட்கார வைத்துக் கொண்டு கதைத்திருப்போமா? அவர்களுடைய கழுத்தில கையை போட்டு பேசியிருப்போமா? சுப்ஹானல்லாஹ். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை ஆச்சரியமான வாழ்க்கை. எப்படி சிறுவர்களை அரவணைத்தார்கள். தொழுகைகளுக்கு பிறகெல்லாம் ஒரு துஆ ஓதுவார்கள், ஒரு சுன்னத்தான துஆ. என்ன துஆ? அல்லாஹும்ம இன்னா அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். அல்லாஹும்ம இன்னா, யா Allah, எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக. அலா திக்ரிக், உன்னை திக்ரு செய்வதற்கு, உன்னை ஞாபகப்படுத்துவதற்கு, உன்னுடைய ஞாபகத்திலேயே தொழுவதற்கு. அக்கிமி ஸலாத்த லிதிக்ரி. Allah என்னையும் உங்களையும் மன்னிப்பானாக. எங்களுடைய தொழுகையில் கூட Allah வை நாங்கள் மறந்துவிட்டோம். எங்களுடைய தொழுகையில் கூட Allah வுடைய சிந்தனை எங்களுக்கு வருவதில்லை. எங்களுடைய தொழுகையினுடைய நிலைமை என்னவென்று சொன்னால், தக்பீர் கட்டிவிட்டால் மறந்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வருகிறது. பழைய விடயங்களை எல்லாம் சிந்திக்க ஆரம்பிக்கின்றோம். சலாம் கொடுத்ததுக்கு பிறகுதான் தொழுது முடித்து விட்டேனா என்ற ஞாபகம் வருகிறது. ஆனா Allah சொல்லுகிறான், அகிமி ஸலாத்த லிதிக்ரி, என்னுடைய ஞாபகத்துடனேயே நீ தொழுவாயாக. Allah அப்படிப்பட்ட தொழுகையை நசீபாக்குவானாக. Allah கேட்கிறோம், துஆ கேட்கிறோம், அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக, உன்னை திக்ர் செய்ய எனக்கு நீ உதவி புரிவாயாக. வ சுக்ரிக, யா Allah, நீ எனக்கு இன்னொரு என்ன நிஅமத்துக்களை எனக்கு தந்திருக்கிறாய், அருட்களை தந்திருக்கிறாய், பாக்கியங்களை தந்திருக்கிறாய், அவைகளுக்கு சுக்குரு செய்வதற்கு எனக்கு உதவி செய்வாயாக. லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். Allah வுடைய உதவி இல்லாமல், Allah வுடைய துணை இல்லாமல் எந்த ஒரு நற்கர்மத்தையும் செய்ய முடியாது. Allah விடத்தில் கேட்குகின்றோம், நீ தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கு உனக்கு நன்றி உள்ளவனாக வாழ எனக்கு துணை புரிவாயாக. மூணாவது கேட்கின்றோம், வஹுஸ்னி இபாதத்திக், உன்னை மிகவும் அழகாக நீ விரும்பக்கூடிய விதத்தில், நீ நேசிக்கக்கூடிய விதத்தில் உன்னை வணங்கி வழிபட எனக்கு உதவி புரிவாயாக என்று சொல்லி ஒரு துஆ கேட்பது சுன்னத்து. பெரும்பாலும் அந்த துஆக்கள் பள்ளிவாசல்கள் எழுதி ஒட்டியிருப்பார்கள். ஆனா இந்த ஹதீஸை நாங்க படிக்கிறது எப்படி தெரியுமா? இந்த ஹதீஸ் எனக்கு உங்களுக்கும் ஒரு பலகையில், ஒரு ஏட்டில், ஒரு நோட்டீஸ் போர்டுல அல்லது ஒரு கை அடக்க ஒரு பேப்பர்ல எழுதி தரப்பட்டிருக்கிறது. இது தொழுகைக்கு பிறகு ஓதப்பட வேண்டிய துஆ என்பதாக. ஆனா இந்த துஆவினுடைய, இந்த ஹதீஸினுடைய சம்பவத்தை படித்து பார்த்தால் ஆச்சரியப்படுவீர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாலிபர்களை அரவணைத்தார்கள். ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், எனக்கு வயது 18 இருக்கிறது. 18 வயது வாலிபர், ஒரு ஓலவல் எடுத்து விட்டு இருக்கக்கூடிய வாலிபனை போன்ற ஒரு வயது, சின்ன வயது. அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை கண்டார்கள், என்னை கூப்பிட்டார்கள், என்னை அழைத்தார்கள். அவர்களுடைய கையை என்னுடைய தோள் புயத்தின் மீது வைத்தார்கள். தோல்ல கையை போட்டாங்க, கிட்ட அழைத்துக் கொண்டார்கள், நெருக்கிக் கொண்டார்கள், நினைக்கிக் கொண்டு அரவணைத்துக் கொண்டு சொன்னார்கள். ஆச்சரியமான ஒரு வார்த்தை சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் நிதானமாக சிந்தியுங்கள். இதுதான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹுடைய பழக்கம். இப்படித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்தை திருத்தினார்கள், சமூகத்தில் மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். அவர்களை அரவணைத்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இன்னீ லஉஹிப்புக். முஆத் இப்னு ஜபலை பார்த்து சொல்லுகிறார்கள், முஆத், நான் உன்னை நேசிக்குகின்றேன். முஆத் சொல்ல இல்ல நபியை பார்த்து, யா ரசூலல்லாஹ், நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்ல இல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க முஆதை பார்த்து, நான் உன்னை நேசிக்குகின்றேன். நாங்க எப்பயாவது எங்க பிள்ளைய பார்த்து சொல்லியிருப்போமா? எங்க குழந்தையின் மீது சொல்லியிருப்போமா? குழந்தையோடு அப்படி உறவாடி இருப்போமா? அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, நாங்கள் Allah வுடைய நபியை நேசிக்கிறோம் என்பது பெரிய விஷயம் அல்ல. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் நேசிக்கிறோம் என்பது பெரிய விஷயம் அல்ல. நேசித்துத்தான் ஆக வேண்டும். அவர்களை நேசிப்பது Islam த்தில் ஒரு பெரிய ஒரு பகுதி. அந்த நேசம் இல்லாமல் சுவர்க்கம் அடைய முடியாது. அந்த நேசம் இல்லாமல் Islam த்தில் பங்குதாரியாக ஆக முடியாது. நாங்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ்வை நேசிக்கிறோம் என்பது பெரிய விஷயம் அல்ல. பெரிய விஷயம் என்ன தெரியுமா? நாங்கள் ரசூலுல்லாஹ்வை நேசிக்கின்றோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கின்றோம், அது பெரிய விஷயம்தான். ஆனா அதை விட பெரிய விஷயம் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை நேசிக்கிறார்களா? என்னை நேசிக்கிறார்களா? நாங்கள் Allah வை திக்ர் செய்கின்றோம், அது பெரிய விஷயம் அல்ல. Allah எங்களை திக்ர் செய்கிறானா? உன்குரூனி அஸ்குருக்கும், நீங்கள் என்னை தஸ்பீஹ் செய்யுங்கள், என்னை திக்ர் செய்யுங்கள், என்னை ஞாபகப்படுத்துங்கள், நான் உங்களை ஞாபகப்படுத்துகிறேன் என்று குர்ஆன் சொல்லுகிறேன். நாங்கள் Allah வை திக்ர் செய்கின்றோம். தொழுகைகளுக்கு பிறகு சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், Allah அக்பர், Allah அக்பர் என்று Allah வை திக்ர் செய்கின்றோம், Allah வை ஞாபகப்படுத்துகின்றோம். ஒரு கணம் சிந்தியுங்கள், நாங்கள் திக்ர் செய்கின்றோம் சரி, என்னை Allah ஞாபகப்படுத்துகிறானா? Allah என்னை ஞாபகப்படுத்தப்படக்கூடிய அளவுக்கு நான் வாழுகிறேனா? என்னுடைய வாழ்க்கையில் எத்துணை வீதம் உண்மை இருக்கிறது? என்னுடைய வாழ்க்கையில் எத்தனை வீதம் பொய் இருக்கிறது? என்னுடைய வாழ்க்கையில் எத்தனை வீதம் வாக்கு நிறைவேற்றப்படுகிறது? நான் Allah வை திக்ர் செய்வதல்ல பெரிது, Allah எங்களை திக்ர் செய்ய வேண்டும். வலதிக்ருல்லாஹி அக்பர். குர்ஆன் மிக தெளிவாக சொல்லுகிறது, நீங்கள் Allah வை திக்ர் செய்வதை விடவும் Allah உங்களை திக்ர் செய்வது பெரியது என்பதாக. நாங்கள் நபியை நேசிப்பதல்ல முக்கியம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை நேசிக்க வேண்டும். ஹதீஸ் கிதாபுகள்ல வந்திருக்கிறது.